வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். நயினாரின் தலையில் இறங்கிய இடியா, முக்கிய பாஜக மாவட்ட செயலரெல்லாம் கூண்டோடு திமுகவில் ஐக்கியமா? வாங்க வீடியோவை முழுமாக்கின்றார். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் களப்பணிகளில் திமுக முழு வீச்சில் ஈடுபட்டு வருகிறதாம். அதாவது ஓரணிகள் தமிழ்நாடு என்ற பெயரில் புதிதாக உறுப்பினர்களை சேர்ப்பதும் தொடங்கிய பூத் கமிட்டி ஏஜென்ட்கள் நியமித்தும் அவர்களுக்கு பயிற்சி அளிப்பது வரை தேர்தல் அடித்தளத்திலிருந்தே திமுக அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து வருகிறதா. அதாவது SIR பணிகளை கூட அதிமுகவின் பூத் ஏஜென்ட்களை விட திமுகவின் பூத் ஏஜென்ட்கள் ஒரு தீவிரமாக பணியாற்றி வருவதாகவும் கள நிலவரங்கள் தெரிவிக்கிறதா. இதில் மாற்றுக் கட்சியினரை திமுகவில் இணைக்கும் வகை, அதாவது அதற்கான வேலைகளையும் திமுக அரசு செய்து வருகிறது. அதாவது அதிமுக, பாஜக, பாமக, நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட பிற கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களும் கூட திமுகவில் சேர்க்கும்படி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதற்கான உத்தரவுகளை ஒன்றை பிறப்பித்துள்ளாராம். இந்த நிலையில்தான் களத்தில் தீயாய் இறங்கி வேலை செய்து வரும் திமுக அமைச்சர்கள் மாவட்டம் தோறும் கொத்து கொத்தாய் மற்ற கட்சிகள் நிர்வாகிகளை திமுகவில் தங்களை இணைத்து வருகிறார்களாம். அதே போலதான் மாற்றுக் கட்சியிலிருந்து திமுகவில் இணையும் முக்கிய புள்ளிகளுக்கெல்லாம் பொறுப்புகள் வழங்குவதிலும் ஸ்டாலின் அவர்கள் தீவிரமாக ஆலோசனையெல்லாம் நடத்தப்பட்டு வருவதாக அரசியலில் பரபரப்பாக பேசப்படுகிறதா. 2021ஆம் ஆண்டே அமமுகவிலிருந்து விலகி திமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சர் பழனியப்பனுக்கும் தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. அதேபோல 2023ஆம் ஆண்டு திமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலத்துக்கு கூட ஈரோடு மத்திய மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டதாம். 2020ஆம் ஆண்டு திமுகவில் சேர்ந்த முன்னாள் அதாவது MP லட்சுமணுக்கு விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் பொறுப்புகளை வழங்கியுள்ளதாம். இதனால்தான் அதாவது மாற்றுக் கட்சியிலிருந்து தங்களது கட்சியுடன் திமுகவுடன் இணைந்தவர்களுக்கெல்லாம் பதவிகளெல்லாம் வழங்கப்படும் என்று ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளாராம். அதே போலதான் தென் சென்னை மாவட்ட செயலாளர் இருந்த VP Kalairajan திமுகவில் இருந்த பிறகு அவருக்கு இலக்கிய அணி செயலாக பதவி வழங்கப்பட்டது. சமீபத்தில் கூட அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைத்த முன்னாள் MP Anwar ராஜாவுக்கு OPS அணியில் இருந்து விலகி வந்த திமுகவில் இணைந்த மனோஜ் பாண்டியன் ஆகியோருக்கெல்லாம் திமுகவில் முக்கிய பதவிகளெல்லாம் வழங்கப்பட்டதாம். இந்த நிலையில்தான் தற்பொழுது அதிமுக அமமுக வரிசையில் பாஜகவினரும் திமுகவில் இணைய ஆரம்பித்துள்ளார்களாம். அதாவது திருமங்கலம் அருகே பாஜக பொருளாதார பிரிவு மாவட்ட செயலாக உள்பட்ட 50க்கும் மேற்பட்டோர் பாஜக நிர்வாகிகள் எல்லாம் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டது அரசியல் வட்டாரத்திலே பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பியிருக்கிறதா. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த கள்ளுக்குடியில் உள்ள திமுக அலுவலகத்தில் மாவட்ட பொருளாதார பிரிவின் பாஜக மாவட்ட செயலாளர் கூட சிலரும் கூட திமுகவில் தங்களை 50க்கு மேற்பட்டோர் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டாராம். இவ்வாறு பாஜகவிலிருந்து விலகி வந்து திமுகவில் தங்கள் இணைத்துக் கொண்ட செய்திதான் திமுகவிற்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாகத்தான் 2026 சட்டமன்ற தேர்தலானது இப்பொழுது களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. 2026 சட்டமன்ற தேர்தலில் களப்பணிகள் என்பது திமுக முழு வீச்சில் ஈடுபட்டு வருகிறது. ஓரணிகள் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழக முழுவதுமே தனது பரப்புரையும் மேற்கொண்டு வருகிறார். அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகிறார். திமுக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.